எம்எல்ஏவா இருக்க உனக்கு தகுதியா இருக்குதா? மக்கள் பிரதிநிதியா நீலாம் ஆளுங்கட்சியில இருந்தா என்ன வேணாலும் செய்வீங்களா? நீ ஏன்டா seeman உக்கு தான் தலைவருக்கு பணம் கொடுத்தாச்சுல, அப்புறம் என்னடா உங்க சேனல்ல விஜய் அடிக்க சொன்னா நீங்க வீராசாமி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
இவர்கள் தவறான நபர்கள், இவர்கள் வளருவது சமூகத்துக்கு பெரிய கேடு. பணம் வாங்கிட்டு அந்த வீடியோவும் பிரைவேட் செய்யப்பட்டது. அவன் ஒரு பெரிய புரோக்கர், இந்த savukku shankar, இவன் ஒரு குட்டி புரோக்கரு. இந்த நான் சின்ன பகவதி அப்படிங்குவான்ல, அது மாதிரி இவன் ஒரு குட்டி புரோக்கரு.
குட்டி பகவதி. ஆமா.
நீங்க savukku shankar காசாகராண்ட சப்போர்ட் பண்ணுவான், ஆனா சாட்டை துரைமுருகன் காசாகரண்ட அடிப்பான். இவங்கக்குள்ளார இருக்கிற வேலை டீலிங்க இதுதான். அதாவது திமுகவை புறம் தள்ளிட்டு விஜய வந்து மேக்சிமைஸ் பண்ணி அடிக்கிறாங்க, dmk வை டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. யூடியூப்ல வீடியோ போட்டு கரெக்ட் பண்ணி இவன்லாம் நார்மலா உண்மையிலே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல கிராக்கியா நிக்க வேண்டியவன். இது மாதிரி மிரட்டி அவன் வந்துட்டு காசு வாங்கி சோறு திங்கிறதுக்குன்னு ஒரு இனமாக பேர்ல வந்து ஒரு கட்சிங்கிற பேர்ல ஒரு கூட்டம் அலையுது. சமீபமா விஜயை திட்டிக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. எதனாலன்னா திமுகவிலிருந்து சவுக்கு சங்கர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திருச்சி சூர்யா அவர்கள். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வாரத்துல ஒரு வீடியோ வந்துச்சு, நிலக்கரி துறையில ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு, பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ வந்துச்சு. ஆனா அந்த வீடியோ 2 நாள்லயே பிரைவேட் பண்ணப்பட்டதால டெலிட் செய்யப்பட்டதா தெரியல. ஒரு முக்கிய ஒரு எம்எல்ஏ தான் அதுல கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு, முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சரோட பையன் தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. உண்மைதானா எப்படின்னா?
இல்ல, நீங்க அந்த அந்த குறிப்பிட்ட சேனல்ல நாளைக்கு இந்த பிரைவேட் செய்யப்பட்ட வீடியோன்னு பாத்தீங்கன்னா அது எக்கச்சக்கமா இருக்குது. நீங்க ஒரு சம்பவம் தான் உங்க கண்ணுல மாட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப திருச்சியில கூட ஒரு சம்பவம் நான் சொல்லணும்னா, பழனியாண்டின்னு சொல்லிட்டு இங்க ஸ்ரீரங்கத்தோடைய சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு.
ஆமா.
அவர் வந்து கல்குவாரி நடத்துறாரு. அதுல வந்து சட்டத்துக்கு புறம்பா நாளைக்கு வந்து கற்கள் வந்து வெட்டி எறியப்பட்டது அப்படின்னு சொல்லி அவருக்கு அரசாங்க தரப்புல இருந்து சிட்டிங் கவர்மெண்டோட எம்எல்ஏக்கு 60 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க.
ஓ!
அந்த ஃபைன் போட்டதுக்கு வந்து இவரு sattai durai murugan வந்து அவரோட யூடியூப் சேனல்ல இது சம்பந்தமா வீடியோ போடுறா. அப்படி அதை போட்ட பிறகு அவர் தான் அதை இந்த மாதிரி இவ்வளவு கல்வெட்டி இருக்கிற, இப்படி சட்டத்துக்கு புறம்பா நடந்திருக்கிற, எம்எல்ஏவா இருக்க உனக்கு தகுதியா இருக்குதா?
ஓ! எதுக்கு போறாரு?
மக்கள் பிரதிநிதியா நீலாம் ஆளுங்கட்சியில இருந்தா என்ன வேணாலும் செய்வீங்களா? அந்த திமிரு தானே உனக்கு வெட்ட வச்சதுன்னு அப்படியே இவர்கள் தான் அப்படியே இந்த மணல் கொள்ளை, கல்லு மணல், அப்படியே கனிம வள கொள்ளைன்னா அப்படியே பொங்கிக்கிட்டு வருவாங்களே நாம் தமிழர் கட்சியில, அது மாதிரி வந்து விட்ட போட்டாங்க.
ஆமா.
கடைசியா அதுக்கப்புறமேல எனக்கு அதுவும் தெரிந்த நபர் தான், எனக்கு தெரிந்த ஒரு நபர் இது. அதுவும் யாருன்னா, நான் சீமா ஐ மீன் sattai durai murugan ஜெயில இருந்தப்ப அவன் கூட ஜெயில இருந்த இன்னொரு கோ அக்யூஸ்ட்,
ஓ!
எம்எல்ஏ வந்து அந்த கோ அக்யூஸ்ட புடிச்சு நாளைக்கு அவன் ஜெயில இருந்தப்போ உனக்கு நல்ல பழக்கமா, நீ சொன்னா எதுவும் செய்வானான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த கோ அக்யூஸ்ட் மூலமா பேச விட்டு நாளைக்கு திரும்பி அதை பணம் வாங்கிட்டு அந்த வீடியோவும் பிரைவேட் செய்யப்பட்டது. இந்த நம்ம கிட்ட எல்லாம் வந்துருவாங்க கீழே, இதை நீ சொன்னீங்க, இதை நீ செஞ்சியா, இதை நீ சொன்னியே, இது ஏன் நடக்கல, நம்ம கிட்ட மட்டும் ஜோசியக்காரன் மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதிகமா இந்த தமிழ்நாட்டுல டார்ச்சருக்கு உள்ளாகிறது ஒண்ணு ஜோசியர் செல்வி, இன்னொன்னு நான் போல.
ஆமா.
நீ சொன்னியே நடந்துச்சா, நீ சொன்னியே நடந்துச்சாங்கிற மாதிரி.
<laughs>
இந்த மாதிரி திருட்டு பயலெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. அவன் ஒரு பெரிய புரோக்கரு இந்த savukku shankar, இவன் ஒரு குட்டி புரோக்கரு, இந்த நான் சின்ன பகவதி அப்படிங்குவான்ல, அது மாதிரி இவன் ஒரு குட்டி புரோக்கரு.
குட்டி பகவதி. ஆ.
ஆமா, இது இவங்க ரெண்டு பேர் பண்றதும் ஒரே வேலைதான். நாளைக்கு சவுக்கு சங்கருக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்ன அப்படின்னா, savukku shankar பின்னாடி எந்த கட்சி பின்புலம் இருக்குது அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அப்பப்ப பணம் வாங்குறதுனால மாறிக்கிட்டே இருப்பான். ஆனா சாட்டை துரைமுருகனுக்கு எந்த கட்சி கரெக்டா இருக்குது.
அப்பப்ப ட்வீட் அப்பப்ப எக்ஸ்ல பதிவு மாறிட்டே இருக்கும். யாரு என்ன பதிவு போடுறான்னு தெரியாது.
ஆமா ஆமா, அது மாதிரி. ஆனா சாட்டை துரைமுருகனுக்கு நாம் தமிழர் கட்சி தான் அடையாளம் அப்படிங்கிறத இந்த சீமானே சரிங்க 6 தடவை கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு, 8 தடவை நாளைக்கு அந்த சேனலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு இருக்காரு. எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமேல தான் நாளைக்கு திரும்பி அவனை கட்சிக்குள்ளாரியே வச்சிருக்காருங்கிற மாதிரி. சார், நான் பல தடவை குற்றச்சாட்டுகள் வச்சுட்டேன். அவனோடைய வேலையே நாளைக்கு பணம் பறிப்பதற்காக மட்டும்தான் வீடியோ போடுறது. இப்ப இந்த ஜி ஸ்கொயர் சம்பந்தமா டீம் savukku shankar வந்து ஜி ஸ்கொயரை இறங்கி அடிக்கிறான் அப்படின்னா இவன் உடனே ஜி ஸ்கொயரை சப்போர்ட் பண்ணுவான். நீங்க savukku shankar காசா கிராண்ட சப்போர்ட் பண்ணுவான், ஆனா சாட்டை துரைமுருகன் காசா கிராண்ட அடிப்பான்.
ஆமா.
இவங்கக்குள்ளார இருக்கிற வேலை டீலிங்க இதுதான். நாளைக்கு எந்த நிறுவனத்தை அவனை அடிக்கிறோமா என்கிட்ட வா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீ என்ன சவுக்கு சங்கரை பெரிய பின்பம், சவுக்கு சங்கரை உடைக்க முடியாது, சவுக்கு சங்கர் வாயை அடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீ ஏன் அவன்கிட்ட போய் அடி பண்ணிக்கிற? முன்னாடி எல்லாம் அவன்கிட்ட அடி பண்ணிடுறது மட்டும்தான் ஒரே வழியா இருந்துச்சு. நீ அடி பண்ணியாத, நீ என்கிட்ட வா, நான் வளசரவாக்கத்துலதான் ஆபீஸ் வச்சிருக்கேன், வா நான் டைரக்டா டீலிங் பேசிக்கலாம்னு இவன் பண்ற வேலை இது பெரிய புரோக்கரிசம் வேலை. இவங்க அண்ணன் வந்து இவன் சொல்ற மாதிரி அவன் சீமானுக்கு சவுக்கு சங்கருக்கெல்லாம் மேல சீமானு அவரு பெரிய கட்சியோட தேர்தல் சமய டீலிங் தான். இவன் அப்பப்ப அன்றாட கஞ்சி கூழுக்கு குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மணல் குவாரி, கல் குவாரி எல்லா வேலையும் பண்றது. இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயமே சென்னை துறைமுகத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலக்கரி இறக்குமதி சம்பந்தமாக கலாநிதி வீராசாமியோட சம்பந்தம் இருக்குது. அவர் தான் முழுமையா எடுத்திருக்காரு. முன்னாள் ஆற்காடு வீராசாமி அமைச்சருடைய மகன் அவர் தான் முழுமையா பண்றாரு அப்படின்னு சொல்லிதான் இவன் ஒரு வீடியோ போடுறான்.
மகன்.
இவன் போட்ட உடனே ஆக்சுவலா வந்து seeman அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு திமுகவிடம் இருந்து பணம் போய் சேர்ந்து விட்டது. நம்ம ஏற்கனவே முன்னையே சொல்லியிருந்தோம், 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கிட்ட இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு 75 கோடி ரூபா கொடுத்திருந்தாங்க எலெக்ஷன் டைம்ல.
அப்பா! ஆ, ஆ.
நம்மளே பேசியிருக்கிறோங்க, நம்மளே நாளைக்கு அதை வீடியோ போட்டிருக்கோம். 75 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து ஆமா, இப்ப வந்து ஆனா நீங்க தான் வேற ஒரு சேனல் தான் உங்ககிட்ட தான் சொன்னேன்.
வேற ஒரு சேனல். அல்ல. இல்ல நான் தான்.
அப்ப 75 கோடி ரூபா கொடுத்தாங்க பிஜேபியில. இப்ப திரும்பி திமுகல நாளைக்கு வந்து இவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்ப சில பேர் வருவான், நாளைக்கு நீ தானடா ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சி போது 15 MP சீட்டு 250 கோடி ரூபா பணம் அப்படின்னு சொன்னா அது அந்த சமயத்தில் உண்மைதான். அது அவர் போறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்துச்சு. அப்பதான் இவர் மேடைகள்ல பச்சை தமிழன் எடப்பாடி சிறந்த முதலமைச்சர், தகுதியானவர், அவர் வந்து தைப்பூசத்துக்கு வந்து அரசு விடுமுறை விட்டவர், அவர் மாதிரி நிர்வாகம் செய்ய ஆள் இல்லைன்னு புகழ்ந்துகிட்டு இருந்த சமயம். அப்ப அவரு வந்து அங்க போறது அவருக்கு பண ரீதியா பெரிய ஹெல்ப் கொடுக்கும். இன்னொன்னு dmk seeman கட்டம் கட்டி அடிச்சுக்கிட்டு இருந்ததுனால அவர் திமுக கிட்ட இருந்து தப்பிக்க வேண்டும்ங்கிற ஒரே வழி எடப்பாடி கிட்ட மட்டும்தான். இன்னொன்னு பிஜேபியும் நாளைக்கு வந்து பெரிய லெவல்ல அண்ணாமலை இருந்தப்ப seeman பொருட்படுத்தினாங்க, பட் நயினார்லாம் பொருட்படுத்தல. அதுக்கு அப்பாற்பட்டு தான் ரவீந்திரன் துரைசாமியை வச்சு போய் ரஜினியெல்லாம் பார்த்துட்டு வந்து சங்கீனா நண்பர்லாம் என்னென்னமோ ரோடு கோடு போட்டு பார்த்தாரு, ஒன்னும் செல்ஃப் எடுக்கல. அதனாலதான் வேற வழி இல்லை எடப்பாடி கிட்ட போலான்னு இருந்தவரு விஜயலட்சுமி வழக்கில் திமுக கழுத்த நெருக்க போயிடுச்சு. அப்ப விஜயலட்சுமி டு விஜய் டீலிங் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, நீ விஜயலட்சுமி கேஸ விட்டுரு, நான் விஜய நான் கையில பாத்துக்கிறேன், நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு seeman இறங்குறாரு. ஏன்னா விஜயலட்சுமி வழக்கு உச்ச நீதிமன்றத்துல எப்பயுமே சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்ததுக்கெல்லாம் சரி போட அவனை விடுறான்லாம் விட்டுற மாட்டாங்க. கண்டிப்பா அவங்கள ஏதோ ஒரு வகையில தண்டனை கொடுப்பாங்க.
ஆமா.
நீ நாளைக்கு பெயிலுக்கு வரப்ப வா பாத்துக்கலாம், ஆனா கண்டிப்பா சும்மாலாம் விட மாட்டாங்க, பெரிய லெவல்ல ஏதோ ஒரு தண்டனை கொடுப்பாங்க. இப்ப இந்த தேர்தல் சமயத்தில் seeman க்கு தண்டனை வந்து விட்டால் நாளைக்கு அவரால் தேர்தல் சமயத்துல வெளில இருக்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒருவேளை பெயிலே வெளில வந்தாலும் நாளைக்கு ஊர்ல பேசுற வியாக்கியானம் எல்லாம் பேச முடியாது, எவனும் மதிக்க மாட்டான், எவனும் ஓட்டு போட மாட்டான்.
ஆமா.
சோ அரசியல் வாழ்க்கையே பூஜ்ஜியமாயிருங்கிறதுனாலதான் நாளைக்கு உடனே இவர் கவர்மெண்ட் கிட்ட இறங்குறாரு. அதனால எடப்பாடியை கட் பண்ணிடுறாரு. ஏன்னா எடப்பாடி கிட்ட போனா சீட்டு பணம் தான் ஆகுமே தவிர இவங்க அரசியல் வாழ்க்கையவே திமுக முடிச்சு விடுவானே.
கண்டிப்பா.
அதனால நாளைக்கு திமுக கிட்ட சரண்டர் ஆகிறது மட்டும்தான் ஒரே வழின்னு திமுக கிட்ட சரண்டர் ஆகுறாரு. சரண்டர் ஆனப்ப அவரு வந்து சபரீசன் அவர்கள்கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தி 100 கோடி ரூபா டிமாண்ட் வைக்கிறார். சபரீசன் வந்து நாளைக்கு வந்து நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, எப்படி நீங்க விஜயை டேமேஜ் பண்ணுவீங்க, எப்படி நீங்க என்னென்ன செய்வீங்க, உங்களால் நாளைக்கு எந்த அளவுக்கு ஒரு மக்கள் இம்பாக்ட் உருவாக்க முடியுங்கிறப்ப அப்ப சொல்றாங்க எங்க கிட்ட இந்த மாதிரி இத்தனை யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. இப்ப சாட்டை துரைமுருகன் இல்லாம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் எல்லா பேரும் சேர்ந்த ஒரு 50 யூடியூப் சேனல் வச்சிருக்கான்.
ஆமா, ஆமா.
தம்பி தும்பி கும்பி பொம்பி அப்படின்னு என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க.
அது தொடர்பா.
அதுலலாம் வந்து நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவா அந்தந்த செக்டர்ல நாங்க பண்ணிக்கிட்டே இருப்போம். வீடியோஸ் வீக்லி ட்வைஸ் அந்த ஒரு மார்க்கெட்டிங் டீம் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணி பணம் வாங்குற மாதிரி seeman போய் சபரீசன்ட்ட பேசினப்ப மேட்டர்லாம் ஓகே, 100 கோடி ஜாஸ்தி ஆச்சுன்னா அவருக்கு என்னன்னா பிஜேபி கிட்ட இருந்து 75 கோடி வாங்கினதுனால அந்த 75 ரூபாய் கீழே இறங்கக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருந்தா. அப்படி 100 கோடி ஜாஸ்தி, ஆமா 100 கோடி ஜாஸ்தின்னோட உடனே சபரீசன் யோசிச்சுட்டு சொல்றேன் அப்படிங்கிறப்ப செந்தில் பாலாஜி தான் உள்ள இறங்கி, இல்ல அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, நம்ம கொடுத்துக்கலாம், அவங்க நம்மளுக்கு தேவை இந்த சமயத்துல விஜயை கையாளுறதுக்கு.
தெளிவா இருக்காப்ல.
ஏன்னா திமுகவால் நேரடியாக விஜயை வந்து எதிர்க்க முடியாது, விமர்சனம் செய்ய முடியாது, நம்ம அப்புறம் அவர் பெருசா பொருட்படுத்துற மாதிரி ஆயிரும், அதனால அவங்க இருக்கட்டும், 100 ரூபா தானே பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி தான் பொறுப்பேற்கிறாரு. அப்ப seeman ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு, என்ன அப்படின்னா, எனக்கு தொகையா வேணாம், எனக்கு 100 கோடிக்கும் தங்க பிஸ்கெட்டா என்கிட்ட கொடுத்துருங்க
ஓ! ஆ.
அப்படிங்கிறாரு. ஏன்னா எனக்கு இப்ப நான் எங்கேயும் இவ்வளவு பெரிய தொகையை கொண்டு போய் வைக்க முடியாது, எனக்கு தேர்தல் சமயத்துலதான் தேவைப்படும், நான் அப்போதைக்கு நகையை உருக்கிக்கிறேன், எனக்கு ஆனா GOLD பிஸ்கெட்டா கொடுத்துருங்க.
2வது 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 இப்ப ஒரு பவுன் ரூ. 1,00,000 வரப்போகுது.
ஆமா, நகை விலை ஏறுது. அவருக்கு வந்து நகைகள் 100 கோடிக்கு கொடுக்கப்பட்டப்ப அன்னைக்கு பவுனோட விலை 82,000 ரூபாய் இருந்துச்சு.
ஆமா.
82,000 ரூபாய் பவுனுக்கு இருந்த, நான் சொன்னது டீல் அப்ப முடிஞ்சிருச்சு. 82,000 ரூபாய் பவுனு விலை இருந்தப்பயே அவரு கேட்ட 100 கோடி ரூபாய்க்கு உண்டான பிஸ்கெட்டு seeman கையில கொடுத்தாச்சு.
ஓ!
கொடுத்ததுனாலதான் அவரு ஃபுல்லா dmk க்கு டிஃபென்ஸ் எடுக்கிறாரு. இட்லி கடை படத்துக்கு ப்ரமோஷன் வீடியோ போடுற அளவுக்கு வந்ததுக்கு காரணம் அதுதான். இப்ப நாளைக்கு குடும்ப வாரிசை பத்தி பேசினா, நாளைக்கு திமுக பத்தி பேசுற, ராகுல் காந்தியை பத்தி பேசியா, சோனியா காந்தியை பேசியா, ராஜீவ் காந்தியை பேசுவியான்னு காந்தி குடும்பத்துக்கு போறாரு. அதே நாளைக்கு முன்னாடி துண்டு சீட்டு இல்லாம ஸ்டாலினுக்கு படிக்க துப்பு இருக்கான்னு கேட்டவரு, இப்ப ஸ்டாலினாச்சு பரவாயில்ல துண்டு சீட்டு தான், ஆனா நாளைக்கு விஜய் வந்து A4 சீட்டு அப்படின்னு, அதாவது திமுகவை புறம் தள்ளிட்டு விஜய வந்து மேக்சிமைஸ் பண்ணி அடிக்கிறாங்க, dmk வை டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. இப்ப கரூர் சம்பவத்தை பத்தி பேசுறப்ப கள்ளக்குறிச்சி சம்பவம் கள்ளச்சாராயத்துக்கு முதலமைச்சர் வந்தாரா அப்படின்னு நாம எல்லாரும் அந்த சம்பவத்தை கையில எடுக்கிறோம்னு seeman எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாருன்னா, இதே பச்சை தமிழன்னு சொன்ன எடப்பாடிய சிறந்த முதலமைச்சர்னு சொன்னவரு, சிறந்த நிர்வாகத்திறன் உள்ளவர்னு சொன்னவரு, தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை கொடுத்த தமிழர்னு சொன்னவரு, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்தினவன் செத்தவனுக்கு இழப்பீடாச்சு கொடுத்தியா? கள்ளச்சாராயத்துல செத்தாலும் ஆனா ஸ்டாலின் கவர்மெண்ட் அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்துச்சுல, நீ தூத்துக்குடியில சுட்டவனுக்கு நீ காசு கொடுத்தியா அப்படின்னு dmk க்கு டிஃபென்ஸ் எடுக்கிறார். கடந்த நேத்திக்கு நடந்த திருச்சி பொதுக்கூட்டம் வரைக்கும் அவர் விஜயை தான் விமர்சனம் பண்றாரு கடுமையா. நீ எந்த படைக்கு தளபதிங்கிறது அவருடைய கண்ணோட்டம் முழுமையாக விஜயை சார்ந்துதான் இருக்கிறது.
ஆமா.
எதனால அப்படின்னா, விஜயலட்சுமி கிட்ட இருந்து தப்பிப்பதற்கு விஜயை திட்டுவது மட்டுமே சீமானுக்கு ஒரே வழி. அதற்கு உண்டான கூலியை திமுகவிடம் வந்து வாங்கி விட்டாருங்கிறதுக்காக அதுக்கு குறைத்து கொண்டிருக்கிறார். இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி தலைவனோ அவ்வழியே தொண்டர்கள்ங்கிற மாதிரி இவனுக்கு யூடியூப்ல வீடியோ போட்டு கரெக்ட் பண்ணி, இவன்லாம் நார்மலா உண்மையிலே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல கிராக்கியா நிக்க வேண்டியவன், ஆம்பளையா பிறந்துட்டாங்கிறதுனால அப்படி போய் நிக்க முடியாது, எவனும் கூப்பிட மாட்டாங்கிறதுனால யூடியூப் சேனல் திறந்துகிட்டு இந்த மாதிரி வீடியோக்களை போட்டு அவன் அவன்கிட்ட இருந்து பணம் பிடுங்கிட்டு இருக்கிறது தான் இவன் வேலையா இருக்குது. இது ஒரு வீடியோ இல்லைங்க, பல வீடியோக்கள் போடுவான். டீல் பேசுறாங்கன்னா அதே சவுக்கு சங்கரா ஆகணும்னு பல பேருக்கு மனசுக்குள்ளார ஆசை வந்துருது.
ஆமா.
இந்த நக்கீரன்ல கூட ஒரு பத்திரிகையாளர் இப்ப சமீபத்துல அவரும் அந்த எண்ணத்தோட அவர் ட்வீட் போடுவாரு, அவரே டெலீட் பண்ணுவாரு, யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு 1000 வாய்க்கு வந்து இதெல்லாம் பேசுவாரு. அதே மாதிரி இவன் சாட்டை துரைமுருகனும் ஒரு கதாபாத்திரமா மாறிக்கிட்டு பெரிய தொழிலதிபர்கள், தவறை மறைக்க நினைப்பவர்கள், அன்னைக்கு அவன் வேணும்னே அங்கங்க உள்ள போய் நோண்டுறான். இந்த லோக்கல்ல இருக்கிற சின்ன சின்ன பசங்க ஜேர்னலிஸ்டுங்களை கைக்குள்ளார போட்டு வச்சுக்கிட்டு உன் மாவட்டத்துல மொத்தமா ஏதாவது அரசியல் சூழ்நிலைனால ஏதாவது ஒரு செய்தி தங்கும்ல, தேங்கி நிக்கும்ல, எடுக்க மாட்டான் யாருமே.
ஆமா.
சேட்டலைட் மீடியாஸ்ல இருந்து எல்லாம் லோக்கல் மினிஸ்டர் ப்ரெஷரு, கவர்மெண்ட் ப்ரெஷர்னு எடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த நியூஸை எக்ஸ்க்ளூசிவா கொடு அப்படின்னு குடுக்கறவன் எல்லாத்துக்கும் 5000 10,000 ஜிபே பண்ணி விட்டுறான். அந்த கண்டென்ட்டை வாங்கி உடனே அப்பாவு அடிக்கிறது. இப்ப ஏன் அந்த கலாநிதி வீராசாமியோட வீடியோவும் எடுக்கப்பட்டது அப்படின்னா, இவங்க ஏற்கனவே dmk பேரோல்ல இருக்கான். நீ ஏன்டா seeman உக்கு தான் தலைவருக்கு பணம் கொடுத்தாச்சுல, அப்புறம் என்னடா உங்க சேனல்ல விஜய் அடிக்க சொன்னா நீங்க வீராசாமி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பேர் மாத்தி ஏன்டா அடிக்கிறீங்க அப்படிங்கிற பார்வையில தான் கூப்பிட்டு சொல்ல போங்க.
கண்டிப்பா.
கண்டிச்சு உடனே நாளைக்கு அவங்கள நாளைக்கு எடுத்திருப்பாங்களே தவிர இவர்களோட வேலை இதுதான். நாளைக்கு தேர்தலில் நிக்கிறதுக்கெல்லாம் இவங்க ஒரு அரசியல் கட்சின்னு சொல்றதுக்கே தகுதி இல்லாதவர்கள். இவங்க எல்லாம் சீரியஸா மக்கள் மனநிலையில் ஒருத்தரை குறை பேசி ஒருத்தரை திட்டி அவருக்கு வர வாக்கை உடைத்து மற்றொரு பக்கத்தில் ஆதாயம் அனுபவிப்பதற்காக இவங்க எல்லாம் அடையாளத்துக்கு வரணுங்கிறதுக்கே செய்யறது இல்ல, ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்கே செய்யறதில்ல. இந்த மாதிரி அவன் குடும்பத்துக்குள்ள இருந்து தட்டி விட்டு இவன் வீட்டுல குடியை கெடுத்து அவனை பத்தி குறை பேசி இதுக்குன்னே நாளைக்கு பொரட்டா இந்த சொல்ற மாதிரி புரளி கேட்கறதுக்கே பொரட்டா வாங்கி கொடுத்து கேட்கறாங்க இவன். அந்த மாதிரியான இனத்தை சேர்ந்தவர்கள் இவங்க எல்லாம் காசு வாங்கியே வாழணும், இந்த மாதிரி ஏதாவது கமிஷனை வைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவர்களோட நியாயமா இருக்குது. இப்ப விஜயலட்சுமியோடைய கோரிக்கைய காசு இல்ல காசு இல்லைங்கிறாரு அப்படிங்கிறத இப்ப இப்படி பண்றவன்ட்ட காசு இல்லைன்னா எவன் விடுவான்? நீ இழப்பையாச்சும் கொடுக்கணும்ல.
கண்டிப்பா.
அவங்க கேட்கறதும் அவங்களோட சகோதரிக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுது, உன்னால என் வாழ்க்கையே வீணா போச்சு, நாளைக்கு அதுக்கு கொடு அப்படிங்கிறப்ப உன்னை சுத்தி 10 பவுன்சர்ஸ் வச்சிருக்க, ஒரு ஒருத்தனுக்கு மாசம் 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குற, நாளைக்கு அதுக்கே நாளைக்கு 5 லட்சம் ரூபா போகுது, நாளைக்கு உன் பங்களா வீட்டுல நாளைக்கு அது ஒரு 5-6 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்கிற, எல்லா வகையிலையும் நாளைக்கு உனக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுறப்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்யறதுக்கு மறுக்கிற. இதே மாதிரி உங்கள் இவன் இல்லைங்க தலைவன் இந்த கிரேட்ல செய்யறானா, அப்ப sattai durai murugan அடுத்த கிரேட்ல செய்யறானா, இது மாதிரி கீழ் மட்டத்துல இருக்கிறவன் வரைக்கும் ஆரம்பிச்சு அங்கங்க போய் கட்டா பஞ்சாயத்து பண்றது, அங்கங்க வசூல் பண்றது, அவன் அவனை மிரட்டுறது. இந்த டாஸ்மாக்ல நேத்தி கூட ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, ஏதோ ஒரு டாஸ்மாக் கூட நாம் தமிழர் கட்சி கொடி எடுத்துக்கிட்டு இங்க அனுமதி இல்ல உடனே டாஸ்மாக் மூட சொல்லி, எதுக்கு அப்படின்னா ஏதாவது ஃப்ரீயா கட்டிங் வாங்குறதுக்கு போயிருப்பாங்க. நாளைக்கு மிரட்டி காசு கொடுக்க மாட்டேன், ஏன் 30 பேருக்கு கட்டிங் கொடுத்துறியா, நாங்க பாட்டு கொடி எடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்னு. இந்த மாதிரி மிரட்டி அவன் வந்துட்டு காசு வாங்கி சோறு திங்கிறதுக்குன்னே ஒரு இனமாக பேர்ல வந்து ஒரு கட்சிங்கிற பேர்ல ஒரு கூட்டம் அலையுது. அதுதான் நாளைக்கு இந்த seeman கட்சி. இதெல்லாம் நாளைக்கு மக்கள் உணர வேண்டும். இவனை நம்பி 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான் முட்டா பயலுக. இந்த இன்னமும் எல்லாம் எவ்வளவு பொம்பளை கூட சுத்தினாலும் HIV பேஷண்ட்னு சொன்னாலும் இவன் எங்கெங்க பணம் வாங்குறான்னு savukku shankar சொன்னாலும் இன்னும் நாளைக்கு அவனுக்கு ஒரு 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் வியூவர்ஷிப் இருக்கிற மாதிரி இந்த seeman உக்கும் நாளைக்கு
8% பார்த்துட்டு இல்ல நேர்மையான முறையில சேனல் நடத்துறான் அப்படின்னு ஆதங்கப்படுறாங்களே சவுக்கும் மாலதியும்.
அததான் சொல்றேன். அவங்க அவங்க நடத்துவாங்க, அவங்க 1000 பேசிட்டு போட்டுங்க. நாளைக்கு அவங்க தான் சொல்றாங்களே, இப்ப திரும்பி டிவிஎஸ் எமரால்டுல அப்பார்ட்மெண்ட் வாங்கினது கூட பத்தனம் வெளில வந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு அவங்க பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. என்ன இப்ப உனக்கு 4 கோடி ரூபா அப்பார்ட்மெண்ட் வாங்குற அளவுக்கு உனக்கு யூடியூப்ல பணம் கொட்டுதா? எடப்பாடி உனக்கு போட்டு அவ்வளவு காசு கொடுத்து உனக்கு தடவு தடவு தடவுறதுக்காக நீ நாளைக்கு இப்படி பண்றீங்க. அந்த ஆளுக்கும் புத்தி இல்லை. இவன் ஒரு அறிவு கெட்ட நாயி, இவனுக்கெல்லாம் இவ்வளவு கோடி காசு கொடுத்து அவனை வச்சு ஏன்னா இவன் நினைத்தா தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையை மாற்ற முடியும்னு நினைக்கிற ஒரு முட்டாள வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னா என்ன செய்யறதுங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்க திமுக மேல இருக்கக்கூட கடப்பை விட எடப்பாடி பழனிசாமி செய்யற சம்பவங்கள்னால நம்மளுக்கு இன்னும் வெறுப்பு ஏற்படுற மாதிரி இவனை மாதிரி தவறான நபருக்கு இவ்வளவு கோடி கொட்டி கொடுத்து அவனுக்கு தீனி போட்டு இவனெல்லாம் பெரிய புத்திசாலின்னு நினைச்சு இப்ப சமீபமா விஜயை திட்டிக்கிட்டே இருக்கிறான் பாருங்க.
இல்ல.
எதனாலன்னா திமுகவிலிருந்து சவுக்கு சங்கர்ட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அவன்கிட்ட அவனுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கிறாங்க.
ஓ!
அவன் கூட சில அது இன்னும் டீல் முடியல, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
எத்தன கோடிண்ணே? இல்ல எத்தன கோடி?
பேச்சுவார்த்தை நடக்கிறதுனாலதான் அவன் இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா dmk பக்கத்து போறதே கிடையாது. அதே மாதிரி ஃபுல்லாவே வந்து இப்ப விஜய வந்து நாளைக்கு இப்படி நீ பண்ணனா உன் பின்னாடி எவன் வருவான் அப்படி இப்படின்னு அவனை வந்து நெகட்டிவா பேச ஆரம்பிக்கிறான். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் seeman கலைஞரையோ ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ எவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சீமானைய நாளைக்கு இன்னைக்கு விஜய்க்காக பரவாயில்லப்பா நீ வீட்டுக்கு வா, நான் ஜூஸ் தரேன், நம்ம சமரசமாயிரலாம்னு நாளைக்கு டீல் போட்டவங்க சவுக்கு சங்கர்ட்ட மட்டும் ஏன் மறைச்சுக்கிட்டு இருக்க போறாங்க?
கண்டிப்பா.
இப்போ சவுக்கு சங்கரையும் கூப்பிட்டு உனக்கு என்ன தேவையோ நான் பண்றேன், நீ விஜயை டேமேஜ் பண்ணு, நாளைக்கு உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பேச்சுவார்த்தை.
அதானே.
இப்ப நாளைக்கு dmk டைஅப் ஆயிட்டா அடுத்தது எடப்பாடிக்கே நாளைக்கு பிபி தான். நாளைக்கு அதை உணராமல் நாளைக்கு தவறான நபருக்கு தீனி போடுறீங்க, நாளைக்கு அது உங்களுக்கு தான் அந்த பாம்புன்னு தெரியாம பாலை வாத்து விட்டா அப்புறம் நாளைக்கு அது என்ன பண்ணுது அப்படிங்கிறது தெரியுங்கிற மாதிரி இவர்கள் தவறான நபர்கள், இவர்கள் வளருவது சமூகத்துக்கு பெரிய கேடு. நாளைக்கு இவங்க தப்பான செய்ய, அதாவது உண்மையை வெளிக்கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த உண்மையை வெளிக்கொண்டுட்டு வந்து மிரட்டி காசு புடுங்கி மறுபடியும் அதை மறைப்பதற்கு இந்த மாதிரியான ஒரு நபர்கள் நாளைக்கு நீங்கள் நாளைக்கு இவங்களெல்லாம் வியூவர்ஷிப் பார்த்து இவங்களெல்லாம் பெரிய இன்க்ரீஸ் பண்ணி விட்டு இவங்களெல்லாம் பெரிய உண்மை விளிம்புகள்னு நீங்க விரும்புற மக்கள்னாலதான் இவங்க எல்லாம் இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அதனால மக்களாகிய நீங்கள் இதை தயவு செய்து சிந்திச்சு நாளைக்கு அதற்கு உண்டான வகையில் நீங்கள் நடந்துகிட்டா மட்டும்தான் இதுல இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா உன் தலையெழுத்து கிட கட்டி சிக்கிக்கிட்டு சாவு seeman சொல்ற மாதிரி தான் போ.
கண்டிப்பாண்ணே. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றிண்ணே.
நன்றி. நன்றி.